திமுகக்கு குறி, செந்தில் பாலாஜிக்கு குறிங்கிறத விட அண்ணா திமுகக்கான குறி அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல தான் இடி வந்து டாஸ்மார்க் மூ மூக்க நுழைக்குது டாஸ்மார்க் உள்ளர.
ம்.
இடி என்ன சொல்லுது? நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கலாம், இது நடந்திருக்கலாம், அது நடந்திருக்கலாம்னு சொல்லி ஒரு ஆயிரம் கோடிக்கு ஊழல் நடந்திருக்கலாம்னு இடி ஒரு தன்னுடைய பிரஸ் நோட்டை கொடுக்குது. நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க,
ம், ம்.
இந்த நாலரை வருஷத்துல மட்டும்தான் ஊழல் நடந்துச்சு, இந்த டெண்டர்லாம் இப்பதான் போடப்பட்டது கிடையாது. அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏற்கனவே இது சொன்னார். அதிமுக காலகட்டத்தில் நடைமுறை என்ன நடைமுறை இருந்துச்சோ அதே நடைமுறை தான் திமுக பீரியட்லையும் நடந்துச்சு. அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்ப மிரட்டி பார்க்கணுங்கிறது தான் விஷயம். இதுல நாங்கள் விட மாட்டோம், நீங்க ரொம்ப ஆக்டிவா இருந்தீங்கன்னா சரியா இருக்காது, நீங்க ஒதுங்கிக்கங்க.
ம்ஹ்ம்.
ஒரு நாலு அஞ்சு டிமாண்ட் இருக்கு, அந்த டிமாண்ட் பண்ணல செந்தில் பாலாஜியை நீங்க ஏதாவது பண்ணி கொடுங்க, அண்ணாமலையே இருக்கக்கூடாது, இப்படி ஒரு அஜெண்டா.
ம்.
இந்த அஜெண்டால first top priority Senthil Balaji தான். யாருக்கு?
ம்.
எடப்பாடிக்குமா இருக்கட்டும், பிஜேபிக்கும் அது அவர் தான் இருக்காரு.
etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் அகிம். வணக்கம்.
சார், முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பற்றியான பல பிரத்யேக தகவல்களை நம்ம சேனல் நம்ம போட்டுட்டு இருக்கோம். நீங்களும் பல தகவல்களை வந்து வெளிப்படுத்தியிருக்கீங்க. இப்போ நீங்க சமீபத்துல ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தீங்க, அவருக்கு மண்டல பொறுப்புகள் வழங்க இருக்கு தேர்தல் அப்படின்ற பல கருத்துக்களை சொல்லியிருந்தீங்க. அறிவிப்புகளும் இன்னும் விரைவில் வர இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க விஷயத்த. இப்போ அப்படி இருக்கக்கூடிய ஒரு சமயத்துல தற்போது சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கறிஞர் வெங்கடாசலபதி என்ற வழக்கறிஞர் அவர் வந்து ஒரு பெட்டிஷன் போட்டிருப்பதாக தகவல் வந்திருக்கு. இந்த டாஸ்மாக் இடியினுடைய அந்த ரெய்டினுடைய சம்பந்தமா ஒரு ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு அறிவிப்பு செஞ்சிருந்தாங்க. அது அவர் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அண்ணாமலையே அறிவிச்சிட்டாரு ஆயிரம் கோடி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. அது அண்ணாமலை அறிவிப்பை தான் வந்து ரிப்பீட் பண்ணாங்க இடி. ஆஹ் அதன் பிறகு இப்போ பெட்டிஷன் வந்து சிபிஐக்கு மாத்தணும் இந்த வழக்கை அப்படின்றதுதான் பெட்டிஷன். ஸோ இடி மற்றும் மத்திய மாநில அரசுகளுக்கெல்லாம் வந்து நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கு விளக்கம் அளிக்க சொல்லி. இதனுடைய சாராம்சம் என்ன சார், வழக்கினுடைய சாராம்சம்?
இல்லை, கரெக்டு தான். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே டாஸ்மார்க்கில் வந்து இடி நடத்தப்பட்ட இடி நடத்திய ரைடு திமுகக்கு குறி, செந்தில் பாலாஜிக்கு குறிங்கிறத விட அண்ணா திமுகக்கான குறி அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருக்கோம். காரணம் என்னன்னா, நாற்பத்தோரு எஃப்ஐஆர்ல தான் இடி வந்து Tasmac மூ மூக்க நுழைக்குது.
ம்.
Tasmac உள்ளர பார்த்தீங்கன்னா அதில் மூணு எஃப்ஐஆர் மட்டும்தான் திமுக, மற்றது எல்லாமே அண்ணா திமுக காலத்தில் போடப்பட்ட எஃப்ஐஆர்கள் அப்படின்னு தான்.
ம்.
பட் அதையும் தான் அதே தான் கிட்டத்தட்ட நீங்கள் சிபிஐன்னு வந்தாலும் அதே தான். நல்லா பார்த்தீங்கன்னா அந்த மூணு எஃப்ஐஆர் தான் திமுக பீரியடு, மற்ற எல்லாம் ஏடிஎம்கே பீரியடில் நடத்தப்பட்ட ரைடில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம்.
ம்.
என்ன எஃப்ஐஆர்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு டாஸ்மார்க்லையும் நீங்கள் அங்கே சேல்ஸுக்கு தகுந்தாப்புல பணம் இருக்கணும், கூடுதலாக இருக்கிற பணத்தை தான் வந்து எஃப்ஐஆர் போட்டு அந்த சேல்ஸ் மேனையோ சூப்பர்வைசர் மேலேயோ வழக்கு போடுவாங்க. இதுதான் அதுக்கு காரணம் என்ன, அது இந்த ஸ்பெஷல் ஸ்குவாடு பண்ணுவாங்க. இந்த ஸ்குவாடு ஸ்பெஷல் ஸ்குவாடு சொன்ன போட்ட இந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் தான் இடி வந்து டாஸ்மார்க்கில் ரைடு பண்ணுச்சு. அந்த ரைடு வந்து தவறான தவறானது அப்படின்னு ஏற்கனவே ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கை வந்து ஏற்றுக்கலை உச்ச நீதி உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கலைன்னு வச்சுக்கலேன்.
ம். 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 ம்.
இது ஒரு பட் இந்த நிலையில சிபிஐ விசாரணை கேட்டு நேற்று ஒரு வெங்கடாசலம்ங்கிற ஒரு ஒரு அட்வொகேட், பாளையங்கோட்டை அட்வொகேட் வந்து ஒரு ரைடு பண்றாரு, போய் ஒரு மனு போட்டிருக்காரு இதுல ஹைகோர்ட்ல ஜிஆர் சுவாமிநாதன் பெஞ்சில்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
பட் அப்படி பார்க்குறப்போ கடந்த ப பத்தாண்டுகளுக்காக நடந்த இந்த எஃப்ஐஆர் தான் சிபிஐ வந்து விசாரிக்க முடியும்.
ம்.
சிபிஐக்கு போனால் மற்ற அந்த ஆயிரம் கோடிங்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாமே இடியோடைய அசம்ஷன் நல்லா புரிஞ்சுக்கணும்.
ம். ஓ!
என்ன இந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் பார்க்கப்பட்டது நாற்பத்தோரு எஃப்ஐஆரில் தான் இடி வருது.
ஓ!
ஆனால் இடி என்ன சொல்லுது, நிறைய முறைகேடுகள் நடந்திருக்கலாம், இது நடந்திருக்கலாம், அது நடந்திருக்கலாம்னு சொல்லி ஒரு ஆயிரம் கோடிக்கு ஊழல் நடந்திருக்கலாம்னு இடி ஒரு தன்னுடைய பிரஸ் நோட்டை கொடுக்குது. நீங்க ஏற்கனவே சொல்லிட்டீங்க, ஏற்கனவே அண்ணாமலை சொன்னதுக்கு அதுக்கு அடுத்த நாள் தான் இடியே பிரஸ் நோட்டு வருது, ஆயிரம் கோடிக்கு ஊழல் நடந்திருக்கலாம் அப்படின்னு. ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கலாம் சிபிஐ விசாரிக்கவே முடியாது. நல்லா புரிஞ்சுங்க, என்ன நடந்திருக்கு அப்படின்னு விசாரிக்கலாம் சிபிஐ. இதுதான் அடிப்படையில். அப்போ நாற்பத்தி ஓரு எஃப்ஐஆர் அடிப்படையில் சிபிஐ விசாரிக்குமா இல்லையா அப்படிங்கிறதா கேள்விக்குறி. இந்த ஆயிரம் கோடிங்கிறதெல்லாம் வேணா வாயாஜாலம், இது என்ன நம்ம வார்த்தை ஜாலமாக போட்டுக்கலாம், நம்ம பேசிக்கலாம். இடி சொல்லிட்டா அதே வேத வாக்கும் கிடையாதுல்ல. ஆயிரம் கோடிங்கிறது இடி சொன்னது, அதுக்கான எந்த ஆதாரங்களும் இடி நீங்கள் வந்து கொண்டு கொடுக்கல. எந்த எஃப்ஐஆர் அடிப்படையில் நீங்கள் ரைடு பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறப்ப தான், கட்டாயப்படுத்தி கேட்குறப்ப தான் என்ன சொல்கிறாங்க, இந்த நாற்பத்தோரு எஃப்ஐஆர் கடந்த பத்து ஆண்டுகளாக நடந்த போடப்பட்ட எஃப்ஐஆர் அடிப்படையில் நாங்கள் வந்து விசாரித்தோம், இதில் பல முறைகேடுகள் நடந்திருக்கு, சில டெண்டர்கள் வந்து அதிகாரிகள் அவங்களுக்கு வேண்டியவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு இவங்களா சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பிட்ட காலகட்டம்லாம் கிடையாது, நல்லா புரிஞ்சுங்க.
ம், ம்.
இந்த நாலரை வருஷத்துல மட்டும்தான் ஊழல் நடந்துச்சு, இந்த டெண்டர்லாம் இப்பதான் போடப்பட்டது கிடையாது. அமைச்சர் செந்தில் பாலாஜி ஏற்கனவே இது சொன்னார், அதிமுக காலகட்டத்தில் நடைமுறை என்ன நடைமுறை இருந்துச்சோ அதே நடைமுறை தான் திமுக பீரியட்லையும் நடந்துச்சு, எந்த மாற்றமும் இல்லை. புரியுதுங்களா? அப்ப எஃப்ஐஆர் எந்தெந்த அடிப்படையில போடப்பட்டுச்சோ, ஸோ சிபிஐ வந்தால் எப்பயிலேருந்து வரணும்? பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அதிகாரிகள் ஆரம்பிச்சு எல்லாத்தையும் சிபிஐயும் விசாரிச்சு ஆகணும்.
ம்.
ஆனா எந்த அடிப்படையில மனுவை வந்து எடுத்து எல்லாத்துக்கும் வந்து ரிப்ளை கேட்டிருக்கிறாங்க, இடி எல்லாத்துக்கும் என்ன விஜிலன்ஸுக்கு கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம், ம்.
ஆமா, ஹைகோர்ட் வந்து இங்கெல்லாம் கொடுத்துருக்கு, என்ன ரிப்ளை கொடுக்க போறாங்கன்னு தெரியல. என்ன அதனால
கூடுதலா இன்னொன்னு அந்த பெட்டிஷன்ல இன்னொரு அம்சமும் பார்க்கிறோம். அ மாநில அரசினுடைய அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை இதுல விசாரிக்க கூடாது. இது முழுக்க சிபிஐ தான் விசாரிக்கணுங்கிற ஒரு சரத்தையும் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம முடிஞ்சிருச்சு.
ம்.
விஜிலன்ஸ் வந்து சம்மந்தப்பட்ட ஒரு சூப்பர்வைசருக்கோ அல்லது சேல்ஸ்மேனையோ எஃப்ஐஆர் போட்டாச்சு, அவங்களுக்கு ஃபைன் போட்டாச்சு, அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாச்சு. புரியுதுங்களா?
ம், ம்.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் இதுதான். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஒரு மூணு பாட்டில் விற்றுருக்கீங்க, உங்கள்கிட்ட முந்நூறுரூவா இருக்கணும், ஆனால் முந்நூற்றம்பது ரூபா இருக்குது. நான் உங்களை ரைடு பண்ணுறப்ப உங்கள்கிட்ட முந்நூற்றம்பது ரூபா இருக்குது, ஆனால் நீங்கள் மூணு பாட்டில் தான் விற்றதுக்கு கணக்கு வச்சுருக்கீங்க. ஐம்பது ரூபா எங்கே? நீங்கள் சே எக்ஸஸ் அமௌண்ட் ஐம்பது ரூபான்னு போட்டு உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டு உங்களுக்கு ஃபைன் போடுவாங்க, உங்களை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
ம்.
இதுதான் கேஸ், இதுதான் கேஸ், அடிப்படையான கேஸ். இதில் எதுக்கு வருது சிபிஐ? எதுக்கு சிபிஐ தேவை? என்ன அடிப்படையில்? இப்போ எல்லாமே அதிமுக காரங்க, இதெல்லாம் திமுக காரங்கன்னு ஏதாவது பிராண்டிங் இருக்கா? இல்லை வேற ஆதாரம் எதாவது இருக்குதா?
ம், ம். ம்.
ஒவ்வொருத்தட்டையும் ஐம்பது லட்ச ரூபா பிடிச்சிட்டு ஐம்பதாயிரம் ரூபான்னு கணக்கு காட்டினாங்க. என்ன அடிப்படையில் சிபிஐ வரும்? என்ன சிபிஐக்கு என்ன இருக்கு முகாந்திரம் இருக்கு இந்த விஷயத்துல? இது அதுதான் முழுக்க முழுக்க அரசியல் விஷயம். இப்போ இதுலையும் அமைச்சர் செந்தில் பாலாஜியோடைய தலையை போட்டு உருட்டணும், புரியுதுங்களா?
ம், ம்.
இவரை பற்றி இது பேச ஆரம்பிப்பாங்கல்ல, இப்போ நம்மளே பேசுகிறோம், ஏன்னா இது மாதிரி ஒரு விஷயங்கள் பேச ஆரம்பிப்பாங்க. சிபிஐ கேட்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக இடி வந்து வேற மாதிரி ஒரு பதில் சொல்லும், இன்கம் டேக்ஸ் ஒரு பதில் சொல்லும், தமிழக விஜிலன்ஸ் வந்து வேற மாதிரி பதில் சொல்லுவாங்கன்னு வச்சுங்களேன். ஸோ இந்த அடிப்படையில் திருப்பி திருப்பி போய்கிட்டே இருக்கும் விஷயம். இதுல இந்த முகாந்திரம் இது அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தமே கிடையாது.
ம்.
ஆமா, என்ன டாஸ்மார்க்குங்கிறதுனாலேயே இந்த கடந்த பதினஞ்சு வருஷத்துக்கு நடந்த விஷயத்துக்கும் அமைச்சர் செந்தில் பாலாஜி எப்படி பதில் சொல்ல முடியுமா? அதுக்கு என்ன இது மூன்றரை நாலு வருஷத்துக்கான விஷயம்.
ம்.
இதுலயும் ஒரு வருஷம் அவர் இல்லை.
ம்.
என்ன சிறையில் இருந்த அடிப்படையில் அந்த இடத்துல அந்த டைம் அந்த ஒரு வருஷம் அவர் இல்லை.
ம்.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
ம்.
அதனால சிபிஐ வந்தாலும் சந்தோஷம்தான். அவங்க அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்புல ஒருவேளை சிபிஐ வந்தாலும் அவங்க சந்தோஷப்படுவாங்க. வரட்டும், பத்து வருஷத்துல நடந்த தவறுகள் எல்லாத்தையும் சேர்த்து கண்டுபிடிக்கட்டும் சிபிஐ.
ம். ம். ம்.
வரட்டும். தங்கமணி தங்க தங்கம் ஆமா, தங்கமணி மாட்டுட்டோம், நத்த விஸ்வநாதன் மாட்டுட்டோம், அவங்களுக்கும் பதில் சொல்லி ஆகணும்ல.
ஏடிஎம்கே பீரியட்ல நடந்ததுதான் நிறைய வ- வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு. ம். ம். ம்.
அவங்க பீரியட் இதில் நடந்திருக்குல்ல, அவங்களும் பதில் சொல்லுவாங்கல்ல. பார்ப்போம் பார்ப்போம்.
இப்போ இந்த சமயத்துல நம்ம இன்னொரு விஷயமும் பார்க்க வேண்டியது இப்போ இருக்கு பொலிட்டிக்கல் ரீதியா. இப்போ இது ஒரு பெர்செப்ஷனை வந்து ஒரு உருவாக்குறாங்களா ஒரு எதிர்கட்சிகள் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆஹ் இப்ப அவரு ஜாமீன் விவகாரத்திலையும் சரி, இப்ப அடுத்து இப்ப இந்த டாஸ்மாக் சம்பந்தமான விவகாரத்திலையும் சரி, ரைடுல நடந்ததுக்கு அப்புறம் அண்ணாமலை அவர்கள் வச்ச விமர்சனம், அதன் பிறகு இடி வந்து இப்போ திரு செந்தில் பாலாஜி அவர்கள் மீதே எல்லா தாக்குதலும் தொடுக்கக்கூடிய ஒரு விவகாரம். இப்போ இந்த பெர்செப்ஷன் கேமை எப்படி பாக்குறது? அவர் வந்து ஒரு நீதிமன்றத்தால எந்த ஒரு வெர்டிக்டும் கொடுக்கப்பட்டு ஒரு தீர்ப்பு வழங்கப்படவில்லை, எதுவுமே பண்ணல. ஆனாலும் லைவ்லயே வச்சுட்டு இருக்காங்களா திரு செந்தில் பாலாஜி அப்படின்னாலே அவர் ஒரு ஊழல்வாதி, அவர் வந்து இப்படியான முறைகேடு செஞ்சிருக்காரு, அவரா அமைச்சரா கூட ஆக முடியல அப்படின்ற மாதிரி ஒரு பெர்செப்ஷன் கேமை மக்கள் மத்தியில காட்டிட்டே இருக்கணும், லைவ்லயே வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் எண்ணம் தான் எதிர்கட்சிகளுக்கு இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அது ஒரு பார்ட்டுங்க. நீங்க ஊழல்வாதிங்க சொல்றதெல்லாம் சொல்லட்டும், அது வந்து நீங்க வந்து நீங்க சொல்றதுனாலயோ நான் சொல்றதுனாலயோ இல்லை, கோர்ட்டு தான் முடிவெடுக்கணும் கடைசியில. என்ன ஒருத்தர் தவறு செய்தாரா இல்லையாங்கிறது கோர்ட்டு முடிவெடுக்கும்.
ம். ம். ம்.
கோர்ட்டுடைய தீர்ப்பை யாரா இருந்தாலும் தலைவணங்க தயாரா இருக்கிறாங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. ஆனால் என்னைய பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற கருத்தோட நான் மாறுபடுறேன். அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்ப மிரட்டி பார்க்கணுங்கிறது தான் விஷயம். இதுல நாங்கள் விட மாட்டோம், நீங்க ரொம்ப ஆக்டிவா இருந்தீங்கன்னா சரியா இருக்காது, நீங்க ஒதுக்கிக்கங்க, நீங்க திருப்பி கொங்கு வந்து நீங்க திருப்பி நீங்க வந்து கொங்கு மண்டல பொறுப்பாளர்னு வந்தீங்கன்னா சரியா இருக்காது, ரொம்ப ஆக்டிவா இருக்கும்னு ஆசைப்படாதீங்க, இப்படின்னு அப்பப்போ விஷயங்களை உங்களை மிரட்டி பார்க்கறது அப்படித்தான் நினைக்கிறேன் நான்.
ம். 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 ம்.
ஏன்னா முதல்ல வரைக்கும் நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா நீங்க பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு ஒரு கேஸு அந்த ஒரு சூழ்நிலை ஓடிச்சு.
இப்
பார்லிமெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இதுல இதுலையும் திருப்பி பிஜேபி அண்டு அதிமுகவும் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு பகுதி கொங்கு மண்டலம் தான்.
ம். ம்.
கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு இருக்கிறது அந்த ஒரு ஏரியா மட்டும்தான்.
ம். ம்.
மற்ற எங்கேயும் சென்னை கிடையாது, வட மாவட்டங்கள் கிடையாது, டெல்டா கிடையாது, தென் மாவட்டங்கள் கிடையாது, எதுவும் கிடையாது.
ம்.
கொங்கு பெல்ட்டில் மட்டும்தான் அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து ஸ்ட்ராங் சாலிடா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்குன்னு சொல்லி அதுக்கு பொறுப்பாளராக யார் வராரு? அமைச்சர் செந்தில் பாலாஜி வராரு. இது கட்சி வந்து ஒரு முடிவெடுத்து இவர் இருந்தா சரியா இருக்கும், இவர் ஒர்க் பண்ணாதான் நல்லா இருக்கும்னு அவங்க கொண்டாடுறாங்க.
ம். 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 ம்.
அவர் ஒர்க் பண்ணி தான் ஆகணும். ஒரு கட்சியில இருக்கிறவரு, அவங்க கட்சி ஒரு மிகப்பெரிய கட்சி, இந்தியாவில் உள்ள முன்னணியில் உள்ள ஒரு மூணு நான்கு பெரிய கட்சிகள்ல திமுக ஒண்ணு. அந்த கட்சி நம்புது செந்தில் பாலாஜியை. ஸோ அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க, அவர் ஒர்க் பண்ணி ஆகணும், அவ்வளவுதான்.
ம், ம், ம்.
இதுல செந்தில் இதுல வந்து பிஜேபியையும் அண்ணா திமுகவையும் தான் பண்ணி தான் ஆகணும். என்ன பண்ண முடியும்? இதை எடப்பாடியும் நீங்க நயினா நாகேந்திரனும் நீங்க உங்க பேர் என்ன வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் பர்சனலா எடுத்துக்கிட்டா, தங்கமணி வேலுமணி எல்லாம் பர்சனலா எடுத்துக்கிட்டா என்ன பண்ண முடியும்?
ம், ம்.
இது அண்ணா திமுக திமுக தான் அவங்க பார்ப்பாங்க, அவ்வளவுதான்.
ஓகே. ம், ம், ம்.
அண்ணா திமுக கூட்டணி நீங்க ஒர்க் பண்றீங்க, திமுக கூட்டணிக்கு நான் ஒர்க் பண்றேன், அவ்வளவுதான் தலைவா. இதுல எனக்கு என்னுடைய வேலை இல்லை, என்னோட ஒரு கொடுத்த பொறுப்பை செய்யறேன்னு சொல்றேன், அவ்வளவுதான். நீங்க எல்லா மண்டலத்திலையும் தாங்க இருக்காங்க. ஏவாவேலு இருக்காரு, இது வரைக்கும் ஏவாவேலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையாங்க.
ம். ம்.
சொல்லுங்க பாப்பா, ஏவாவேலுக்கு என்ன நடந்திருக்கு இது வரைக்கும் இல்லை.
இல்ல, இப்ப அதான் சார் கேள்வி கேட்கலாம்னு வந்தேன். இப்போ தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்போ ஒரு இடி கடுமையான வீரியத்தோடு வா-, வாதங்களை முன் வச்சு அவர் அமைச்சர் பதவியில இருந்து இப்ப விலக வச்சாங்க. இப்போ தேர்தலும் நெருங்க இருக்கு, இன்னும் ஒரு ஒன்பது மாதங்கள் பத்து மாதங்கள் கூட இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்போ இந்த ஒரு சிபிஐக்கு இந்த வழக்கை நகர்த்தலாம் அப்படின்ற ஒரு, அ, ஒரு, ஒரு முன்னெடுக்கிறது, இதெல்லாம் எப்படி சார் முழுக்க முழுக்க திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தேர்தலிலே நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பிஜேபி அதிமுக ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய பகுதிகளில் ஒரு கலகத்தை ஏற்படுத்திடுவாரு, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திடுவாருங்கிற ஒரே காரணம் தானா? ஏன்னா, அஹ், இப்ப ஏன்னா இந்த திமுகல இன்னும் எத்தனையோ அமைச்சர்கள் மீது இ-, இவரு, இவரு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே ரைடு போறதை நம்ம பாக்குறோம். கே நேரு அவர்கள், ஜெகத் ரட்சகன், நீங்க சொன்னது போல ஏவா வேலு அவர்கள், அ-, அமைச்சர் துரைமுருகன் அவர்கள், இன்னும் எண்ணற்ற அமைச்சர்கள் மீதெல்லாம் தொடுக்கப்பட்ட ரைடுகள் அதெல்லாம் என்ன ஆனதுன்னு கூட தெரியல. ஆனா திரு செந்தில் பாலாஜி அவர்கள் என்னைக்கோ போடப்பட்ட அந்த வழக்கு, எஸ், இவர் சம்பந்தமே இல்லாத வழக்கு, இந்த டாஸ்மாக் வழக்கெல்லாம் கூட நீங்க, நீங்க சொன்னது போல பெரும்பாலான எஃப்ஐஆர்ஸ் வந்து ஏடிஎம்கே பேரில் போடப்பட்ட எஃப்ஐஆர்ஸ் அதெல்லாம் இப்ப தோண்டி துருவி இந்த தேர்தல் சமயத்துல கொண்டு வர்றாங்கன்னா அப்ப இதுல ஒரு பொ-, நிச்சயமா இதுல ஒரு பொலிட்டிக்கல், அஹ், ரீதியா பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுதா சார்?
அதிமுகவும் பிஜேபி அஜெண்டா முதல் அஜெண்டா, அவங்களுடைய அஜெண்டால ப்ரையாரிட்டி அமைச்சர் செந்தில் பாலாஜியை வந்து நசுக்கணும்.
ம்.
அவரை வந்து நம்ம நீங்க எங்களுக்கு எதையாவது பண்ணி கொடுங்க, அவர் செந்தில் பாலாஜி இருக்கிற வரைக்கும் நாங்களால ஜெயிக்க முடியாது, ரொம்ப டார்ச்சரா இருக்கும்.
ம், ம்.
ஓ செந்தில் பாலாஜியை எதாவது பண்ணி கொடுங்க. எடப்பாடி வந்து அமித்ஷா பார்த்தப்ப வேற என்னங்க பேச போறாங்க?
ம்.
சீட்டெல்லாம் இப்போ பத்தி பேசியிருக்க போறாங்களா? நான் கூட்டணிக்கு வர்றேங்க, அதுல ஒன்றும் இல்லை, எங்களுக்கு டிமாண்ட் இருக்கு, ஒரு நாலு அஞ்சு டிமாண்ட் இருக்கு.
ம்.
அந்த டிமாண்ட் பண்ணல செந்தில் பாலாஜியை நீங்க ஏதாவது பண்ணி கொடுங்க, அண்ணாமலையே இருக்கக்கூடாது. இப்படி ஒரு அஜெண்டா. இந்த அஜெண்டால first top priority Senthil Balaji தான். யாருக்கு?
ம்.
எடப்பாடிக்குமா இருக்கட்டும், பிஜேபிக்கும் அது அவர் தான் இருக்காரு. ஸோ அதன் வெளிப்பாடு தான் இது. இப்போ நீங்கள் நீங்கள் வெங்கடாஜலபதி, அவரு வெங்கடாஜலபதினு ஒருத்தர் வந்து பெட்டிஷன் பாளையங்கோட்டையிலேருந்து போடுறாரு, ஒரு அட்வொகேட்டு, அது வந்து பப்ளிக் லிட்டிகேஷன் போடுறாரு.
ம். ம்.
என்ன அதோட எல்லாத்தோடைய உரிமை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஏன் அவர் ஒரு ஒருத்தரை மட்டுமே ஓ வலை புண்ணி பின்னிக்கிட்டே வருது. ஒருத்தர் மட்டுமே என்ன, நீங்க எல்லாமே கேஸ் போட்டாங்கங்க, எவ்வளோ கேஸ் நடந்துச்சு, யாருமே அரெஸ்ட் ஆகலை.
ம், ம். ம்.
அமைச்சர் செந்தில் பாலாஜி மட்டும்தான் இடி.
ம், ம், ம்.
நம்ம பார்த்துட்டோம், தப்பா நினச்சிக்காதீங்க. ஏன்னா சில பேர் பொன்முடி இருக்காங்க, என்ன அதுக்கப்புறம் அமைச்சர் நேரு நடந்தது, என்ன இப்பதான் சொல்றேன், ரொம்ப வேகமா இருக்கிற மாதிரி இருக்கிற ஒரு ஏவாவேலு ஒண்ணுமே இல்லைங்க.
ம். ம்.
நீங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லையே,
ம். ம், ம், ம்.
எவ்வளவோ சொல்லுது, அவங்களெல்லாம் அரசியல் ரீதியா பார்க்குது.
ம்.
செந்தில் பாலாஜி மட்டும் பர்சனலா பார்க்குது பிஜேபி அதிமுக, அவ்வளவுதான்.
ம், ம். ம். ஓகே. ம், ம்.
பட் இதில் இதனால பயந்து போய் ஐயோ சிபிஐ கேட்டாங்க.
ம்.
பட் ஆக்சுவலாக பார்த்தா இந்த கேஸ் வந்து இல்லை, இந்த பெட்டிஷனே கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆகிடும் ஹைகோர்ட்ல.
ம்.
இந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னு வச்சுங்களேன், சிபிஐ கேட்கறதுல முகாந்திரம் இல்லை. இவங்க கொடுக்குற ரிப்ளை எல்லாம் வாங்கிட்டு பெட்டிஷன் டிஸ்மிஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் கோர்ட் என்ன முடிவெடுக்க போகுதுன்னு தெரியல.
ம்.
ஆனாலும் இதெல்லாம் தாண்டி தான் வருவார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. பட் அதுக்காக ஒதுங்கி நீ கோயம்புத்தூர் விட்டு கொடுத்துட்டு போயிடுவாரு, திருப்பூர், என்ன நாமக்கல், ஈரோடு, இதெல்லாமே விட்டு கொடுத்துட்டு இதெல்லாம் விட்டு கொடுத்துட்டு போயிடுவாருன்னு மட்டும் நினைக்க முடியாது.
ம். ம். கரூர். ம், ம்.
செந்தில் பாலாஜியோட ஸ்பீடு எல்லாத்துக்கும் தெரியும், ஒர்க் பண்ணுவார், பார்ப்போம். வெற்றி தோல்விங்கிறது தானே முடிவு, பார்ப்போம்.
ஓகே. நிச்சயமா சார். அ திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அ அவரு ஜாமீன் கிடைத்து வெளியே வந்ததிலிருந்து எந்த அளவுக்கு அவர் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அவரு கொடுக்கக்கூடிய வீரியம், ஆனா ப- பிற முன் அமைச்சர்கள், பிற எம்பிக்கள் மீது கொடுக்கப்படுகின்றனவா? அப்ப அப்படி என்றால் அவர் எந்த விதமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் தேர்தலிலே? தேர்தலை மையப்படுத்தி மட்டுமே இவர் டார்கெட் செய்யப்படுகிறார் என்ற ஒரு கருத்தை வந்து எங்க நேயர்களுக்கு பதிவு செஞ்சிருக்கீங்க. ரொம்ப நன்றி சார், உங்களுடைய நேரத்தை எங்கள்ட்ட பகிர்ந்தமைக்கு.
நன்றி.
நமது etamil news சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.